என் தங்கப்பிள்ளையே, சர்வசாதாரணமாக நினைத்து கடைந்துவிட வேண்டிய விஷயம் அல்ல இது. ஏனென்றால் நாளை உனக்கான உதவியோடு ஒரு 3 பேர் உன் இல்லத்திற்கு வருகிறார்கள். இந்த 3 பேரும் யார் என்று நான் உனக்கு பெயரை வரிசையாகச் சொல்கின்றேன். ஏன் உனக்கு நான் புகைப்படத்தையே வேண்டுமானாலும் காண்பித்து கொடுக்கின்றேன். இவர்களை நீ நிச்சயமாக யார் என்று தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. அப்படி இதை நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பத்தை உனக்கு கொடுத்து விடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, நம்மை சுற்றி நமக்காக தீமைகளை செய்யக்கூடியவர்களை அடையாளம் காண்கின்றோம். நன்மைகளை செய்யக்கூடியவர்களை அவ்வளவு சுலபமாக நாம் அடையாளம் கண்டுவிடுவதில்லை. இது எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நல்லவர்களை அடையாளம் காண முடியாமல் தவிப்பதற்கு என்ன காரணம்? தீயவர்கள் மட்டுமே நம் கண் முன்னால் தெரிவதற்கு என்ன காரணம்? என் குழந்தையே, இது எல்லாமுமே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒரு விதமான அதிசயம்தான். இந்த வாழ்க்கையை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்காக உனக்கு கிடைக்கின்ற ஒரு அதிசயம்தான். என்னவென்றாலும் சரி, ஏதுவென்றாலும் சரி, உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்களை உணர்ந்து நீ எப்பொழுதுமே சரியானபடி உனக்குரிய நம்பிக்கையை மனநிறைவோடு பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டுமல்லவா? சந்தோஷம் என்றால் என்னவென்று என் பிள்ளை ஏங்கி தவித்த காலங்களும் உண்டு. சந்தோஷத்தை நாம் யாரிடமிருந்து பெற முடியும் என்று என் பிள்ளை நீ தேடி அலைந்த காலங்களும் உண்டு. நிம்மதியா, அது எந்த கடையில் இருக்கின்றது, அது எத்தனை ரூபாய் கொடுத்தால் கிடைக்கும் என்று கூட என் பிள்ளை நீ கேட்டிருக்கிறாய். அது மற்றவர்களுக்கு விளையாட்டாக தெரிந்திருந்தாலுமே உன் மனதில் அது எத்தனை ரணத்தின் வெளிப்பாடாக இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் வந்தது என்பதனை நான் அறிவேன். அம்மா, இதுவெல்லாம் நான் என்றோ சொல்லிய விஷயம் உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறாயா? உன் தாயானவள் எனக்கு இது தெரியாமல் போகுமா? நான் ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னோடு இருந்துதானே கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னோடு இருந்துதானே நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லாவற்றையுமே நான் ஒவ்வொரு நாளும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவதில் எந்த தவறும் இல்லை. எத்தனையோ முறை இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி நீ உனக்காக ஒவ்வொரு முறையும் வாழ முயற்சி செய்யும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை நீ விரும்பியது போல உனக்கான சந்தோஷத்தை கொடுக்காமல் போய்விட்டதாக நீ நினைக்கலாம். இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய மகிழ்ச்சியை எல்லாம் நீ பெற முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது எல்லா சூழ்நிலைகளும் மாறி இருக்கின்றது. எல்லோருடைய மனநிலையும் மாறி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சிலரின் மனநிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? நாம் என்ன கொண்டு போகப் போகின்றோம்? எதற்காக நாம் இத்தனை ஆட்டத்தை ஆடுகின்றோம்? நாம் இருக்கும் காலம் சந்தோஷமாக இருந்து விடலாமே. யார் நம்மிடம் என்ன கேட்டாலும் நம்மிடம் இருந்தால் அதை கொடுத்து விடலாமே. போகும்போது நம்மையாவது இவர்கள் நினைத்து கண்ணீர் வடிப்பார்கள் அல்லவா? நாம் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது இவர்கள் நல்லவர்கள் என்று சொல்லி நமக்காக கண்ணீர் சிந்துகின்ற 4 பேரையாவது நம் அருகில் நாம் சொத்தாக சேர்த்து வைத்திருக்க வேண்டும் என்று இங்கு ஒவ்வொருவருமே எண்ண தொடங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்படியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் நீ சரியான புரிதல் கொண்டு உன் வாழ்க்கையின் வெற்றிக்கு நிச்சயமாக கொண்டு சேர்த்து விட வேண்டும். எல்லோராலும் இது போன்ற ஒரு நிலைக்கு வர முடியாது. எல்லோராலும் இது போன்ற ஒரு இயல்பு நிலையை நிச்சயமாக சந்திக்க முடியாது. ஆனால் என்ன நடக்கிறது என்றும் ஏது நடக்கிறது என்றும் இந்த வாழ்க்கை என்ன தருகிறது என்றும் நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்காக இந்த வாழ்க்கை நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நாம் சரியாக என்னவென்று உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நாம் சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. வராகியினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் சொல்லும் பொழுதெல்லாம் சற்று செவி கொடுத்து என்னவென்று நீ கேட்டு விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற இந்த மனிதர்களை எல்லாம் யாரென்று என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்றவர்களை எல்லாம் நீ யார் என்று நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதையுமே நாம் யோசித்து முடிக்கும் முன்னமே இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே நமக்கு நடந்து முடிந்து விடுகின்றது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையும் அத்தனை அதிசயங்களையும் என்னவென்று உனக்கு சொல்லி முடித்து விடுகின்றது. இனிமேலாவது நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ எப்பொழுதுமே பேரானந்தப்பட வேண்டும். உனக்கென்று நடக்கக்கூடிய அத்தனையிலும் என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் மனநிறைவோடு இருக்கும் இந்த காலம் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. இந்த வராகி நான் உன் முன்னிலையில் நின்று உனக்கு வெற்றியின் பாதையை இத்தனை காலமும் காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்றால் இதனால் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா அற்புதங்களையும் நீ என்னவென்று காண வேண்டும். யார் என்ன சொல்வார்கள், யார் எதை செய்வார்கள், யார் நமக்கு எதை கொடுப்பார்கள் என்று எல்லாம் நினைத்து நீ கலங்கியது எல்லாமுமே போதும். இனி உனக்காக நான் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த விஷயங்களை மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே நமக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை நீ ஒருபோதும் தொலைக்காதே. உன்னை தேடி நான் வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ கலங்காதே. நான் உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை எல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் நீ எப்பொழுதுமே எதற்காகவும் மனம் வருந்தி விடாமல் இருந்து விட்டாலே அது போதும். சந்தோஷங்களை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் என் பிள்ளை அனுபவித்த எல்லா விஷயங்களிலும் நான் இருந்து உனக்கான மாற்றத்தை நம்பிக்கையோடு உனக்கு எடுத்துச் சொல்ல வருகிறேன் அல்லவா? ஒரு 3 பேர் உனக்கு உதவி செய்ய வருகிறார்கள் என்று சொன்னால் கேட்பதற்கு கஷ்டமாக இருக்கிறது. அதே உன் தாயானவள் ஒரு 3 பேர் உனக்கு கெடுதல் செய்ய வருகிறார்கள், சதி திட்டத்தை தீட்டுகிறார்கள், உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள் என்று சொன்னால் ஓடோடி வந்து கேட்பாய். நல்லதை ஏற்க மனமில்லாத பொழுது தீயதை ஏற்க மனம் வருவதற்கு காரணம் உனக்குள் எப்பொழுதுமே எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக இருப்பதுதான். உனக்குள் எப்பொழுதுமே எதிர்மறையான சிந்தனைகள் இருந்து கொண்டிருப்பதுதான் அத்தனைக்கும் காரணம். இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை தனக்குள் இருக்கின்ற மகிழ்ச்சியை நிச்சயமாக நீ பெற வேண்டும். உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று உணர வேண்டும். உன்னை தேடி நான் வரும் காலம் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உனக்காக எப்பொழுதுமே உன் முன்னால் வருகின்ற இந்த காலத்தை நீ உணர்ந்து உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்தக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நான் நல்லதை நடத்துவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்கான விஷயங்களை நான் நல்லபடியாக எடுத்துச் சொல்வதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் நேரம் உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷம் என்பது இந்த வாழ்க்கையில் நிறைவாக நிறைந்திருக்கும் பேரதிர்ஷ்டம் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தோஷத்தை உணர்ந்து சந்தோஷத்தை புரிந்து வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள துடிக்கும் நேரம் உனக்கு எல்லாவற்றிலுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் நேரமும் இந்த வராகி நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்வாய். நடக்கும் நன்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் சந்தோஷங்களை எல்லாம் மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கான புரிதல்களை கொண்டு நீ நிச்சயமாக சரியாக வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு மிக பெரிய நம்பிக்கை இனிமேலாவது பிறக்குமா என்றுதான் நானும் சோதித்து பார்க்கிறேன். தாயானவளினுடைய அன்பினாலும் அருளினாலும் என் பிள்ளை நீ எதிர்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு மிக பெரிய ஆச்சரியத்தை நிச்சயமாக கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே.
அம்மா இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயங்களை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம். எந்த விஷயங்களை பற்றிய கலக்கமும் உனக்கு வேண்டாம். வராகி உன்னை இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுக்க வருவாள் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி நான் இருந்து உனக்கு அத்தனையையும் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதால் நீ என்னவெல்லாம் நினைக்கிறாயோ அதுவெல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையின் ஆச்சரியங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனது தடுமாறாமல் எதிலும் உன் மனது தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்காமல் நல்லதை பற்றி யோசித்து கொண்டிருக்கும் என்றால் அந்த இடத்தில் என்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பிருக்கும். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதனையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்வாய். எதற்காகவும் நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். எதற்காகவும் மனம் பதற வேண்டாம். நான் இருந்த பிறகு உனக்கு எதை பற்றிய கவலையும் நிச்சயமாக வேண்டாம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். மனமுடைந்து நிற்காமல், மனம் பதறி நிற்காமல் இந்த சூழ்நிலைகளும் சோதனைகளும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு. இந்த வராகி நான் இருந்து உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த எப்பொழுதும் உன்னோடு வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ பதறிக்கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி நான் சொல்லும் எல்லா சொல்லையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ கட்டாயமாக தெரிந்து கொள். நாளைய விடியல் மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய விடியல். இதனால் மட்டுமல்ல, நான் உனக்கு சொல்ல வருவது என்னவென்று நீ உணர வேண்டும். நான் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுப்பது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நாளைய தினம் உன் வீட்டிற்கு வரக்கூடிய 3 பேரில் 2 பேர் ஆண், ஒருவர் பெண். சரி, யாரென்று சொல்லிவிடவா என் குழந்தையை? இன்று சஷ்டி திதி, கந்தனை வணங்கி இருக்கின்றாய். நாளை செவ்வாய்க்கிழமையின் விடியல் என்பதனால் கந்தன் உன் இல்லத்தை விட்டு செல்லவில்லை. அவர் இங்கேயேதான் தங்கி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, நீ நேற்றைய தினம் இன்று காலை வரையிலும் பஞ்சமி நாயகியான இந்த வராகி என்னை மனதால் நினைத்திருக்கின்றாய். அதனால் நானும் உன் இல்லத்தில் நாளைய செவ்வாய்க்கிழமையில் இருக்கின்றேன். அதுபோல நேற்றைய முந்தைய தினம் நீ வணங்கிய தெய்வமான சங்கடகர சதுர்த்தியின் நாயகனான விநாயக பெருமானும் உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றார்கள். செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த நாள். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி இந்த மூன்று பேரும் வருவதற்கு காரணம், தொடர்ச்சியாக 3 நாட்களும் இவர்களை மனதார வணங்கி நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் பேரதிசயங்களை கொடுக்க வரப்போகிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உனக்கு நடத்தி தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நன்மைகளாக என்னவென்று உணர வேண்டும். உன்னோடு எப்பொழுதுமே நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து தருவது போல உனக்கு எல்லா விஷயங்களிலும் சரியான புரிதல்கள் நிச்சயமாக கிடைக்கத்தான் வேண்டும் அல்லவா? நான் என்னவெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேனோ அதையெல்லாம் நீ சரியாக உணரும்படி உன் அம்மா உனக்கு தெளிவாகத்தான் சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றேன். இதுவரையிலும் நீ கடந்து வந்த பாதைகளில் இந்த தாயின் பங்கு அதிகம். நான் உனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் ஏராளம். எல்லாவற்றிலுமே நான் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மேன்மைப்படுத்தி இருப்பதும் உண்மைதானே. எந்த நிலையிலும் உன்னை விட்டுவிடாது நான் இருக்கும் இந்த பொழுது நீ எதற்கும் கலங்கி விடாமல் இருக்க வேண்டும். நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. வராகியினுடைய அன்பு சொல்லித்தரக்கூடிய எல்லா நிலைகளிலும் நீ எல்லா சிலையை உன் வாழ்க்கையையும் மனதார பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை அதிசயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்க நினைக்கும் நேரம் அதையெல்லாம் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக இந்த வராகி தேவியும் விநாயக பெருமானும் அந்த முருகப்பெருமானும் உன் வீட்டில் நாளை நிற்கப் போகிறார்கள். நாளை செவ்வாய்க்கிழமை உன் இல்லமே தெய்வம் நிறைந்த இல்லமாக இருக்கப் போகிறது என்றால் அதை என் பிள்ளை நீ ஒரு பொழுதும் விட்டுவிடக் கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை என் குழந்தை நீ ஒரு பொழுதும் தொலைத்துவிடக் கூடாது என்பதனையும் நீ உணரத்தான் வேண்டும். கஷ்டங்களை தாண்டி பல சந்தோஷங்களை உணரும் பொழுது இனி அத்தனையிலும் உனக்கு வெற்றி கிடைப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். அத்தனையிலும் உனக்கான மாற்றங்களை நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொள்வாய். உன்னை தொடரக்கூடிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே.
நான் இருப்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இருப்பதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்காக எப்பொழுதுமே நாம் இருக்கும் ஒரு மாற்றங்களை கூட என் பிள்ளை நீ தெளிவுபட உணர வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. எதிர்பாராமல் நான் இருந்து உனக்கு தந்திட்ட நேரங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நான் எந்த சூழ்நிலையிலும் முன்னின்று கை கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. நாளைய விடியல் உன் வாழ்க்கையின் முழுமையான அதிர்ஷ்டங்களை கண்கூடாக நீ காணப்போகிறாய் என்பதனை ஒருபோதும் நீ மறக்காதே. விடியும் பொழுதை வெற்றி பொழுதாக்கி நான் தருகின்றேன், தயங்காமல் இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.